சாமியோ, ஊசி மணி பாசி மணி. இந்த சண்டாளன் இங்க வந்து நிக்கிறானே, நம்மள பூதம்னு கண்டுபிடிச்சிருப்பானா?
இந்த குரத்திய நம்மளை பார்த்து பயப்படுறா. ஒருவேளை இவ பூதமா இருப்பாளோ? இல்லைன்னா ஏன் பயப்படணும்?
சாமி, ஊசிமணி பாசிமணி வாங்குறீங்களா சாமி?
அதெல்லாம் வேண்டாம்.
அப்புறம் என்னத்துக்கு நின்னு ஊத்து ஊத்து பாக்குற? போவியா? ஊசிமணி பாசிமணி வாங்கலையா சாமியோ? ஊசிமணி பாசிமணி வாங்கலையா சாமியோ?
பூதம், மூசாவோட அம்மா பூதம் இந்த வேஷத்தில் அலையுதா? புடிச்சிட வேண்டியதுதான்.
டேய், நம்ம மூசாவை கூப்பிடலாம். மூசாவா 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 மூசாவா
கௌதம், கௌரி, சந்தியா, பாலு.
மூசா
மூசா,
ஏய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க?
முதல்ல மண்டோரா கிட்ட இருந்து உன் அம்மாவை காப்பாத்து.
என்னது, மண்டோரா கிட்ட இருந்து எங்க அம்மாவை காப்பாத்துறதா?
ஆமா மூசா, நீ அங்க பாரு.
மூசா,
ச்சே, ஒரு பூதத்தையாவது பிடிச்சி எஜமா கிட்ட நல்ல பேர் வாங்கலான்னு பார்த்தா கெடுக்கிறதுக்குன்னே வந்துட்டானே. இவன்கிட்ட இருந்து நாம இப்ப தப்பிச்சுக்கணும்.
அம்மா, அம்மா,
மூசா, நீ எப்ப இங்க வந்த? இவங்களே எப்படி இங்க வந்தாங்க?
அம்மா, நீங்க மண்டோரா கிட்ட மாட்டிக்க போற விஷயத்த இவங்க கூப்பிட்டு சொல்லிதான் எனக்கே தெரியும்.
அப்படியா? ரொம்ப நன்றிப்பா. நல்ல நேரத்துல நீங்க மூசா வர சொல்லி என்ன பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்திட்டீங்க. நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
என்னம்மா இப்படி வந்து இவங்கிட்ட போய் மாட்டிக்க பாத்தீங்களே?
அவன் இங்க வருவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மூசா. இருந்தாலும் நான் எப்படியோ சமாளிச்சுட்டு போயிட்டேன். பூத கண்ணாடியால என்ன கண்டுபிடிப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
அம்மா, ஆபத்து நம்மள நாலா பக்கமும் சூழ்ந்து இருக்கிற போது எப்பவும் நாம ஜாக்கிரதையா இருக்கணும்.
சரிப்பா, நான் ஜாக்கிரதையா இருக்கேன். ஆனா நான் இந்த விஷயத்துல இருக்கிறத மண்டோரா கண்டுபிடிச்சிட்டானே, இப்ப நான் என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னா வேஷத்தை மாத்திக்க வேண்டியதா.
மாத்துறதா? சரிப்பா, நான் மாத்திக்கிறேன்.
உடனடியா வேஷத்தை மாத்திக்கங்கம்மா.
ம்,
சரி, பக்ஷீஷ் அங்க தனியா இருப்பாரு, நான் கிளம்புறேன்.
போயிட்டு வாப்பா.
சரிம்மா. கௌதம், கௌரி, சந்தியா, பாலு, உங்க உதவிக்கு ரொம்ப நன்றி. நான் வரேன்.
பாய் மூசா.
பாய் மூசா.
வரேன்.
ம்.
தியானத்தில் இருக்காரு. தியானத்தில் இருக்கிறவர்கிட்ட எப்படி விஷயத்த சொல்றது? தியானத்தை கலைச்சா திட்டி போடுவார். திட்டி முக்கியமான செய்தியை சொல்லலைனாலும் திட்டுவார். இப்போ என்ன பண்ணுறது? எப்படியோ நமக்கு திட்டு உறுதி. கூப்பிட்டுடலாம். எஜமா,
மடையனே மண்டோரா, என் தியானத்தை கலைக்கிற அளவுக்கு என்னடா விஷயம்?
எஜமா, நான் மாறு வேஷத்தில் இருக்கிற ஒரு பூதத்தை கண்டுபிடிச்சிட்டேன்.
முட்டாளே மண்டோரா, கண்டுபிடித்த பூதத்தை கவர்ந்து வராமல் வெறுமனே தகவல் சொல்ல வந்தாயா?
என்ன எஜமா, என்னை இப்படி குறைச்சி எடை போட்டீங்க? நான் அந்த பூதத்தை பிடிக்கலான் தான் அங்கே இருந்தேன். அதுக்குள்ள அந்த மூசா வந்து காரியத்தையே கெடுத்துட்டான். அவன் மட்டும் அங்கே வரலன்னு வச்சுக்கோங்க, அந்த குரத்தி வேஷத்தில் சுற்றிட்டு இருக்க மூசாவோட அம்மா ராணி பூதம் அது உங்க முன்னாடி அடிமையாக நிற்கும்.
நடந்ததை விவரமாகச் சொல்.
வழக்கம் போல பூத கண்ணாடி வழியாக பூதங்கள் தெரியுதான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பூதம்.
மூசா, எனது சக்தியை தவிடுபடியாக்கிய பொடியனே, விடமாட்டேன். டேய் மண்டோரா, விடக்கூடாது. அந்த பூதத்தை சிறைப்பிடிக்காமல் விடக்கூடாது. குவலயம் முழுக்க தேடியாவது அந்த குரத்தி பூதத்தை நீ கண்டுபிடித்துக் கொண்டு வா. நமது முயற்சிகளை தொடர்ந்து தடுத்துக் கொண்டிருக்கும் அந்த மூசாவின் சக்தியை குறைக்க நான் என்ன வழி என்று யோசிக்கிறேன். போ, வெற்றியோடு வா, வெறும் கையோடு வராதே.
உத்தரவு எஜமா. அப்படியே வருகிறேன் ஐயா.
அடே மூசா, எனது வலது கண் தொடர்ந்து துடித்துக் கொண்டே இருக்கிறது. உனது அழிவும் எனது வெற்றியும் கை குலுக்கும் நாள் தொலைவில் இல்லையடா.
Prashanth,
Jacqueline.
I love you.
Jack, Jacqueline, என் இனிய Jack.
Prashanth, my sweetie.
What a sweet moment Jack. இவ்வளவு தூரம் என்னை அவாய்ட் பண்ணி யோசிச்சு என்ன என் லவ்வை ஏற்றுக்கிட்டியே, அது ஏன்?
அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ணத்தான் லவ் பொங்குதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு லவ் பொங்குதுன்னு டெஸ்ட் பண்ணுனேன்.
என்னுடைய அன்பு நீ எதிர்பார்த்த அளவுக்கு பொங்கியிருக்கா? Are you satisfied?
எதிர்பார்த்ததுக்கு மேலேயே பொங்கிடுச்சு. Now I am very satisfied. I am very happy.
Jacqueline,
Prashanth.
ஏ செல்லமே, I want to do something for you.
சூர்யா.
முகி.
வந்துட்டேன் சூர்யா. என் மானம், மரியாதை, குலம், கல்வி, ஆஸ்தி, அந்தஸ்து, அகம்பாவம் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க தான் வேணும்னு, இனிமே நீங்க தான் என் வாழ்க்கைன்னு உங்க காதல வேண்டி வந்துட்டேன்.
நீ வருவேன்னு எனக்கு தெரியும். எல்லாத்தையும் விட்டுட்டு என்னைக்காவது ஒரு நாள் நான் தான் வேணும்னு, நான் மட்டும்தான் வேணும்னு நீ என்னை தேடி கண்டிப்பா வருவேன்னு எனக்கு தெரியும்.
சூர்யா, என் மேல உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கையா? சூர்யா.
முகி.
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 சூர்யா.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, என்னென்று நான் சொல்ல வேண்டுமா?
பூவொன்று கண்டேன் முகம் காணவில்லை, ஏனென்று நான் சொல்லலாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
நடமாடும் மேகம் நவநாகரீகம்,
அலங்கார சின்னம் அலை போல மின்னும்,
துள்ளி வரும் வெள்ளி நிலா
துவண்டு விடும் கொடியிடையார்.
விண்ணோடு விளையாடும் பெண்ணந்த பெண்ணல்லவோ, கண்டே பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமோ,
சென்றே வந்தேன் என்னென்று நான் சொல்ல
நிறுத்துங்கய்யா. பெண்ணொன்று கண்டீங்களா? அலாவுதீனை கண்டீங்களா? அவன் குடும்பத்தை கண்டீங்களா? முதல்ல அதை சொல்லுங்கய்யா ரெண்டு பேரும்.
இல்ல ரசூல், அலாவுதீனி அவர் குடும்பத்தையும் தேடிக்கிட்டே இருக்கிறோம்.
இல்ல, நான் நம்ப மாட்டேன். நீங்க ஏதோ தப்பு பண்றீங்க, நான் நம்பவே மாட்டேன்.
எங்களை சந்தேகப்படுறியா? எங்க மேலேயே சந்தேகப்படுறியா? உன்னோட வயசும் எங்க அரசியல் அனுபவம் ஒண்ணு தெரியுமா?
தெரியுமே. கனவுல பெனாத்துற உங்க அரசியல் அனுபவத்தை தான் நான் இப்ப பார்த்தனே. வந்தமா, அலாவுதீனை கண்டுபிடிச்சோமா, அவன் தண்டனையை நீட்டிச்சுட்டு பூதலோகம் போனோன்னு இல்லாம கேவலம் பெண்களை நினைச்சு இப்படி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ரசூல், அதெல்லாம் எங்க அந்தரங்கமான விஷயம். அதுல நீ தலையிடுறத எங்களால் அனுமதிக்கவே முடியாது.
ஆமா, அனுமதிக்க முடியாது. நாங்க மூத்த அமைச்சர்கள், எங்களுக்கு மரியாதை கொடுத்து மதிக்க கற்றுக்கொள்.
எக்கேடாவது கெட்டு போங்கய்யா. ஆனா கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் அரசருக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஜாக்கிரதை.
என்னய்யா அரசர் அது இதுன்னு பயமுறுத்திட்டு போறான்.
அவன் கிடக்கிறான் பொடிப்பைய. அரசரை நான் சமாளித்துக் கொள்கிறேன்.
எப்படி சமாளிப்ப?
மடையன் அரசன், அவன் நான் சொல்வதை கேட்பான். விடுமையா.
டிரைவர் ஐயா ஏன் கோவமா போறாரு?
நல்லா தான் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல போனாரு. திரும்பி வரும்போது கோவமா வந்தாரு. உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியல.
ஆஹா,
பானு, பானு, பானு
பானு இல்லைங்க,
எங்க போயிருக்கா?
குழந்தைய டியூஷன்ல விட போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க. என்னங்க, ஏதாவது வேணுமா?
ஆமா வேணும். என் பொண்ணுக்கு அந்த தருதல கிருஷ்ணகிட்ட இருந்து டைவர்ஸ் வேணும்.
அப்பா, என்னப்பா ஏதோ டைவர்சன் காதுல விழுந்தது, என்ன விஷயம்? ஏன் இவ்ளோ கோவமா இருக்கீங்க?
நீ என்னடானா 2 வருஷமா உன் புருஷன் திரும்பி வருவான்னு நம்பிக்கையோட காத்துட்டு இருக்க. அவன் என்னடானா ஆட்டக்காரியோட கடத்தெருவுல கூத்தடிச்சிட்டு இருக்கான். இன்னும் அவனுக்கு என் மாப்பிள்ளைங்கிற பேர் இருக்க போய்த்தானே இந்த விஷயத்தை 4 பேர் வந்து சொல்லி வருத்தப்பட்டு போறாங்க. நானும் பாக்குறப்பெல்லாம் அவமானத்தை தலைகுனிய வேண்டி இருக்க. பேசாம டைவர்ஸ் வாங்கிட்டா அவன் யாரோ நாம யாரோ போயிட வேண்டியதானே.
அது எப்படிங்க போக முடியும்? உங்க மகளுக்கு வேணா புருஷன் இல்லாம போகலாம், ஆனா உங்க பேத்திக்கு அவர் தானே அப்பா.
அதான் அந்த அப்பாங்கிற உறவுக்கு வெறும் இன்சினோட புல்சா வச்சாச்சே. இதுக்கு மேல அவனுடைய தயவு என்ன வேண்டி இருக்கு? இந்த குழந்தைய படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கி இன்னொருத்த கையில் கொடுக்கிற வரைக்கும் நம்ம உறுப்பு தானே.
இருக்கலாம். நீங்க என்னதான் தங்கம் தங்கமா கொட்டி கொடுத்தாலும் தாத்தா தாத்தா தான். ஒண்ணுமே கொடுக்கலன்னாலும் அப்பா அப்பா தான். குழந்தை காயத்ரி நல்லவளா வாழ்ந்தாலும் கெட்டவளா வாழ்ந்தாலும் நாளைக்கு இந்த உலகம் பெத்தவளை தானே காரணம் காட்டும்.
அவன் இவனுக்கு புருஷனாவே வாழாதப்ப இவ குழந்தை காயத்ரியோட வாழ்க்கைக்கு பொறுப்பேற்கிறத பத்தி பேசுறியே. பொண்டாட்டி பத்தியே கவலைப்படாதவன் பிள்ளைய பத்தியே கவலைப்பட போறான்.
இத பாருங்க, தசரத மகாராஜாவுக்கு 1000 பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. ஆனா அரசவையில அரசின்னு பக்கத்துல உட்கார்ற அங்கீகாரம் 3 பேருக்கு தானே கிடைச்சது. உங்க மருமகன் எத்தனை பொண்ணுங்க பின்னாடி சுத்தினாலும் பொண்டாட்டிங்கிற அந்தஸ்து உங்க பொண்ணுக்கு மட்டும்தானே இருக்கு.
ஆனானப்பட்ட கோவலனே ஆரம்பத்துல மாதவி பின்னாடி போனாலும் கடைசியில கண்ணகியை தேடி வந்துடலையா?
அதுக்காக அவன் யார் கூட சுத்திட்டு வந்தாலும் எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் வாங்க மாப்பிள்ளைன்னு வாசல் நின்று வர வைக்க சொல்றியா?
புருஷனை கூடையில வச்சு தாசி வீட்டுக்கு எடுத்துட்டு போனாலே நளாயினி, அவ வாழ்ந்த நாடுதானே இது.
அது காவிய காலம், இது கலிகாலம்.
எந்த காலமா இருந்தாலும் ஆம்பளைங்க செய்யற தவறுகளை இந்த சமுதாயம் அங்கீகரிச்சுட்டு தானே இருக்கு. என்னதான் பெண்ணுரிமை சமத்துவம்னு பேசினாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிற போக்குல இன்னைக்கும் 90% பெண்கள் வாழ்ந்துகிட்டு தானே இருக்காங்க.
எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க? எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க?
இதோ உங்க வீட்ல உங்க பொண்ணு கூட இப்படிதானே வாழ்ந்துகிட்டு இருக்கா?
என் பொண்ணு அப்படி வாழ்ந்துட்டு இருக்காளா? என்ன சொல்ற முகி?
ஆமாங்க, புருஷன் இன்னொருத்தி கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான்னு தெரிஞ்சு கூட அவன் கட்டின தாலி மட்டும் தனக்கு எதுக்குன்னு கழட்டி வீசி எறிய வேண்டியதானே? ஏன் செய்யல? பாத்தேளா, பானு மனசு தாங்காம உள்ள போறா. 2 வருஷமா தாலிய கடனேன்னு சுமந்துட்டு இருக்கான்னா அவரை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கான்னு தானே அர்த்தம்.
முகி, நீ சொல்றதெல்லாம்
ஆமாங்க, ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும். பானுவோட மனசுல முதல்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. பிறகு என்ன செய்யலாம் எப்படி செய்யலான்னு யோசிக்கலாம்.